Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு வந்து கறி குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அது எப்படி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கம்பியில் குத்திட்டு நம்ம அடுப்பில் சுட்டு வச்சுக்கணும். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், தேங்காய் ஒரு மூடி, இது ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூன், பட்டை கிராம்பு அது தாளிக்கிறதுக்கு, இந்த பட்டை கிராம்பு வந்து வறுக்கிறதுக்கு, மிளகாய் இது காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய். இப்போ உருளைக்கிழங்குன்னு ஒரு நாலு உருளைக்கிழங்க நான் தோல் சீவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம அடுப்பில் காட்டி சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சுட்டுட்டு அந்த தோலெல்லாம் கருகுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை வச்சுக்கணும். நல்லா தோல் கருப்பாயிரும், வாசனை நல்லா சூப்பராக வரும் இந்த வெங்காய வாசனை. அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து அது தண்ணியில் போட்டு உரிச்சிக்கலாம். இப்போ சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொத்தமல்லியை நாலு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி நல்லா வறுத்து வறுத்துக்கலாம். இது கூட மிளகாய் நமக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இது நல்லா வாசனை வரும் கொத்தமல்லி, அப்போ எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மிளகு நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வேணும்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு நாலு கிராம்பு எல்லாம் போட்டுருங்க. போட்டு இதையும் அந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கணும். மிளகு முதல்ல போடுங்க, அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வறுப்படும். அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். பட்டை, கிராம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலே வறுத்து வச்சுக்கணும். இது கூடவே நம்ம அந்த தேங்காய் பூ துருவி வச்சுருக்கோம்ல, ஒரு ஒரு மூடி தேங்காய், அதை நல்லா நல்லா செவக்க வறுத்துடலாம். தக்காளி ஒரு நாலு தக்காளியை வேக விட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விட்டு தக்காளியை லேசாக கீறிட்டு நம்ம வேக வச்சோம்னா தோல் உரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி கீறி விட்டுட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதையும் உரித்து எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பவுட்ரு மட்டும் முத நாளே கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா அடுத்த நாள் இந்த தக்காளி மட்டும் செஞ்சுட்டு வெங்காயத்தை சுட்டு அதெல்லாம் கூட முத நாளே செஞ்சு வச்சிடலாம். அடுத்த நாள் இதை எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பவுட்ராக பண்ணி லைட்டாக பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அடுத்த நாள் நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து பேஸ்ட்டாக தான் அரைச்சிக்கணும். இப்போ பவுட்ரு பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த லெவலில் எடுத்து முத நாள் செஞ்சு எடுத்து வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் நம்ம ஈஸியாக இருக்கும் நமக்கு செய்யறதுக்கு, குழம்பு செய்யறதுக்கு. இப்போ இதில் தண்ணி விட்டு இந்த பவுடரில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அதை ந நைஸாக, ரொம்ப நைஸ் இல்லை, கொஞ்சம் கரகரப்பாக தான் இருக்கும். இதை அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you. வெங்காயம் அந்த நம்ம சுட்டு உரித்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் அதோட போட்டுருங்க. அது கூட ப பூண்டு பல் ஒரு பத்து பூண்டு பல், அது எதுவும் செய்ய வேணாம், வறுக்க வேணாம், எதுவும் வேணாம், பச்சை பூண்டு பல் தான். அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு தேங்காயும் நம்ம போட்டு அரைச்சிக்கணும். மிக்ஸி ஜாரு பெரிய ஜாராக இருந்தாக்கா நீங்கள் தேங்காயும் இது கூடவே போட்டு கூட அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன ஜாரில் போட்டதுனால நான் வந்து தனித்தனியாக அரைக்கிறேன் அரைக்கிறேன். தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாகவே.
இந்த குழம்பு வந்து இட்லிக்கு ரொம்ப சூப்பராக செமையாக இருக்கும்.
எடுத்து அரைச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு இது வந்து அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு குழம்பு. தக்காளியும் பியூரி பண்ணி நல்லா அரைச்சி அதை எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியும் ஜூஸாக எடுத்து வச்சுக்கலாம். சா சாறாக எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எதுவுமே நமக்கு வந்து அந்த குழம்பு சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு மட்டும்தான் நமக்கு கையில் வரணும். மற்றது எதுவுமே இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ பண்ணுறோம். இப்போ அதை ச அந்த பாத்திரத்துலையே எண்ணெய் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் நம்ம விட்டுக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய்க்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதில் பட்டை, கிராம்பு இதெல்லாம் இதில் நம்ம ஏலக்காய் சேர்க்குறதில்ல, கொஞ்சம் ஜீரகம் போட்டு பொரிய விட்டுருங்க. விட்டுட்டு இதில் வந்து உருளைக்கிழங்கு அதை நல்லா வறுத்துடலாம். கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இது இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு போடுறதுனால ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இது சப்பாத்திக்கு, தா நானுக்கு, பரோட்டாக்கு, குஸ்காவுக்கு, நெய் சோறுக்கு, நம்ம ஒயிட் ரைஸ் எல்லா இதுக்குமே இது ரொம்ப இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச அந்த மசாலா கலவையை பேஸ்ட்டாக இதில் போட்டுடலாம். போட்டு இது நல்லா கொஞ்சம் உருளைக்கிழங்குல இது பண்ணுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது இஞ்சி சேர்க்கறது இல்லை, பூண்டு மட்டும்தான் சேர்க்குறோம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் இதோட போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காயும் போட்டுடலாம். தேங்காயும் போட்டு நல்லா கலந்துட்டு இது கூட தக்காளி ஏன்னா தேங்காய் நம்ம மசாலா கூடவே சேர்த்து அரைச்சிருவோம். அதனால தான் நான் முதல்ல தேங்காய் போடுறேன். நீங்கள் தக்காளியை முதல்ல போட்டு அப்புறம் கூட தேங்காய் போட்டுக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். சரியா? நல்லா தேங்காயை போட்டுட்டு நல்லா அரை அதை கொஞ்சம் நல்லா மசாலா உருளைக்கிழங்குல உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. உப்பும் போட்டுருங்க இப்போவே. போட்டு உருளைக்கிழங்குல எல்லாம் உப்பு நல்லா புளிக்கிட்டு இப்போ அதை அரைச்சி வச்சுருக்க தக்காளியை போட்டுடலாம். போட்டு அதை நல்லா கழுவிட்டு அந்த இதையும் கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சி கழுவி ஜார் தண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடணும். நல்லா தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மூடி வச்சுருங்க. விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அது ஒரு நாலஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு எண்ணெயிலையும் வெந்துருச்சு, இப்போ இதுலேயும் வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பாருங்கள். உங்களுக்கு உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அது கொஞ்சம் பத்தலைன்னா நீ மிளகாத்தூள் போட்டுக்கலாம், இல்லை மிளகுத்தூள் போட்டுக்கலாம், பெப்பர் தூளோ சில்லி தூளோ எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு உப்பு வேணாலும் உப்பையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கரெக்டாக இருந்ததை நீங்கள் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வச்சுருங்க. அப்படியே வச்சிடணும் மூடி. பாருங்கள், இப்போ எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ குழம்பு சூப்பராக வந்துருச்சு. நம்ம இதுதான் நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வெந்து போச்சு. அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியதுதான். இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி ஒரு காயுமே வீட்டில் இல்லை, என்ன குழம்பு வைக்கிறது அப்படிங்கிற நமக்கு குழம்பு வைக்கிறது தான் பெரிய கஷ்டம். எல்லாமே செஞ்சுடுவோம். ஆனால் குழம்பு வைக்கிறதா இருந்தால் நமக்கு ரொம்ப என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணுவோம்ல. அப்போ உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் இந்த மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் சாப்பாடு பரிமாறலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச குழம்பு. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். நன்றி. பாருங்கள், பார்த்துட்டு செய்யுங்க. செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே thank you. Bye.